ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி துணை. திருவெண்காடு வடக்கு மடவிலாகத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா பீடத்திலிருந்து பிரத்யங்கிரா உபாசகி அபராஜிதா. இன்னைக்கு பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நேரத்தை காட்டும் கடிகாரமும் உருவத்தை காட்டும் கண்ணாடி வைக்கும் சரியான திசையை பற்றியும், வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யமும் பெருக பெண்கள் கடைபிடிக்க வேண்டியதை பற்றி இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு வீட்டின் நிலை வாசல்படி என்பதுதான் ரொம்பவே முக்கியம். உங்கள் குலதெய்வம் வாசம் செய்து கெட்ட சக்திகளை உள்ளே விடாமல் காத்து நிற்கும். அப்படிப்பட்ட அந்த நிலைவாசலில் எப்பொழுதுமே மஞ்சளும் குங்குமமும் இட்டு வையுங்கள். அடுத்து நிலைவாசல் கதவின் பின்புறம் ஸ்வஸ்திக் வரைந்து இடதுபுறம் லாபம் என்றும் வலதுபுறம் சுபம் என்றும் எழுதிடுங்க. அதாவது கதவை திறந்து உள்ளே போயிட்டீங்கன்னா, நீங்கள் வெளிப்புறம் பார்த்தபடி நின்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து உங்களுடைய லெஃப்ட் சைடு வந்து லாபம்னு உங்களுடைய ரைட் சைடு வந்து சுபம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதணும். அடுத்து வெளி வாசல் படி, இப்போ வாசல் படி கதவை நீங்கள் திறக்கிறீங்க இல்லையா, திறந்த உடனே ஆப்போசிட்டில் சுவர் இருந்துச்சு ஓகே, அப்படியே திறந்த உடனே வெறுமை சுவர் வந்து அது இருக்கக்கூடாது. அதில் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நிலை கண்ணாடியை நீங்கள் வைக்கணும். அது வந்து ரொம்ப பெருசாக இருக்குன்னு கூட அவசியம் கிடையாது, ஓரளவு சுமாரான சைஸில் இருந்தாலே போதும். ஏன்னா நிலை கண்ணாடி அப்படிங்கிறது வந்து அது வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடாது, பிரதிபலிக்கக்கூடியது. அது நல்ல சக்தியையும் சரி கெட்ட சக்தியும் சரி ரெண்டுத்தையுமே அது வந்து என்ன பண்ணும், இழுத்துக்கும். அப்போ இரட்டிப்பாக அது வந்து கொடுக்கக்கூடியது. அதனால வெறும் கண்ணாடியை நீங்கள் வைக்கக்கூடாது. அந்த கண்ணாடியில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, செந்தூரத்தால் ஓம்னு எழுதி நடுவில் வந்து ஸ்வஸ்திக் அந்த கண்ணாடி முழுவதுமே நீங்கள் பெருசாகவே எழுதிடுங்க, வரைஞ்சி வச்சிருங்க. அந்த கண்ணாடி நல்ல ஆற்றலை கிரகித்து தன்னுக்குள்ளே வச்சிருக்கும். கெட்ட சக்தியை வந்து இந்த ஒருக்க ஓமும் அந்த ஸ்வஸ்திக்கும் அப்படியே விரட்டி விட்டுரும். இதை செஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முகம் பார்க்கும் கண்ணாடி, நீங்கள் டெய்லி முகம் பார்த்துட்டு கிளம்பி போவீங்க இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லை முகம் பார்க்கும் கண்ணாடி, அது போல் உங்கள் வீட்டில் வடக்கு சுவரில் வந்து நீங்கள் வச்சுருங்க. அந்த இதை நீங்கள் வந்து ட்ரெஸ் பண்ணும்போது வடக்கு பார்த்து நின்று நீங்கள் வந்து ட்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்படி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அதில் நீங்கள் வச்சு பாருங்கள். அடுத்து வந்து நேரத்தை காட்டும் கடிகாரம், அதாவது டைம் is gold அப்படின்னு சொல்லிட்டு பலருமே சொல்லுவாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது தவறான ஒரு வார்த்தை. ஏன்னா நேரம் எப்படி வந்து தங்கமாக முடியும்? தங்கம் என்பது வந்து நம்மக்கிட்ட பணம் இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் பணம் கொடுத்து நம்ம வந்து வாங்கிடலாம். ஆனால் நேரம் வந்து எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் ஒரே ஒரு நொடி கூட நம்மளால் திரும்பி வந்து நம்மளால் வாங்க முடியாது, கிடைக்கவும் கிடைக்காது. அது வந்து விலை மதிப்பற்றது. நேரம், அந்த நேரத்தை நம்ம வந்து எப்படி நல்ல பயனுள்ள வழியில் வந்து செலவிடுறது, நம்மளுடைய நேரம் எப்படி நல்ல நேரமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த சுவர் கடிகாரத்தை நீங்கள் வந்து வைக்கும் இடமும் வந்து நீங்கள் சரியாக வச்சிங்கன்னா ஓரளவு நமக்கு இதில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அதான் சிலர் வந்து வச்சுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிலர் செய்வாங்க, அந்த சுவர் கடிகாரத்தை வந்து தன்னுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்குவாங்க. இப்போ வந்து வேகமாக நம்ம ஃபாஸ்ட்டாக போகணுங்கிறதால வேகமாக வச்சுருவாங்க சில பேர். சில பேர் கொஞ்சம் ஸ்லோவாக வைப்பாங்க. அது போலலாம் நீங்கள் வைக்கக்கூடாது. இது வந்து மிகப்பெரிய தவறு. எப்பொழுதுமே சரியான நேரத்தை காட்டுவது போல் உங்களது கடிகாரத்தை நீங்கள் வந்து வைக்க வேண்டும். அது வந்து கிழக்கு சுவரில் தான் நீங்கள் மாட்டணும். அதுதான் ஒரு சிறந்த ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. நேரம் நல்லா இருக்கணும்னா நேரத்தை காட்டும் கடிகாரத்தை நீங்கள் சரியான திசையில் மாட்டுங்க. இது போன்ற சின்ன சின்ன மாற்றங்கள் செய்து பாருங்கள், பெரிய பலனை கொடுக்கக்கூடியது. இதுக்கு ஒரு செலவுமே கிடையாது. செய்து தான் பாருங்களேன். ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கரா தேவி துணை. நன்றி, வணக்கம்.